கோபம் என்ன கோபம் என்ன கோபாலா, என்மேல் கோபம் என்ன கோபம் என்ன கோபாலா. கோபம் என்ன கோபம் என்ன கோபாலா, என்மேல் கோபம் என்ன கோபம் என்ன கோபாலா. கண்மறைவில் ஒளிந்து கொண்டாய் கோபாலா, ஏன் கண்மறைவில் ஒளிந்து கொண்டாய் கோபாலா. கோபம் என்ன கோபம் என்ன கோபாலா, என்மேல் கோபம் என்ன கோபம் என்ன கோபாலா. பாலும் உண்டு வெண்ணெய் உண்டு கோபாலா, பானை உடைக்க வேண்டாம் உடைக்க வேண்டாம் கோபாலா. உனக்கு தானே எடுத்து வந்தேன் கோபாலா, உடனே ஓடி வாடா ஓடி வாடா கோபாலா. கோபம் என்ன கோபம் என்ன கோபாலா, என்மேல் கோபம் என்ன கோபம் என்ன கோபாலா. குழல் இசைத்து ஆடி வாடா கோபாலா, கூடி இங்கு காத்திருக்கும் கோபாலா. குழல் இசைத்து ஆடி வாடா கோபாலா, கூடி இங்கு காத்திருக்கும் கோபாலா. கோபம் என்ன கோபம் என்ன கோபாலா, என்மேல் கோபம் என்ன கோபம் என்ன கோபாலா. கைப்பிடித்து ஆடிடுவோம் கோபாலா, இங்கு கால்கள் என்றும் நோவதில்லை கோபாலா. கைப்பிடித்து ஆடிடுவோம் கோபாலா, இங்கு கால்கள் என்றும் நோவதில்லை கோபாலா. ஓடி வாடா ஓடி வாடா கோபாலா, உடனே ஓடி வாடா ஓடி வாடா கோபாலா. ஆடி வாடா ஆடி வாடா கோபாலா, அகிலம் அசந்து போகும் அசந்து போகும் கோபாலா. கோபம் என்ன கோபம் என்ன கோபாலா, என்மேல் கோபம் என்ன கோபம் என்ன கோபாலா. கண்மறைவில் ஒளிந்து கொண்டாய் கோபாலா, என் கண்மறைவில் ஒளிந்து கொண்டாய் கோபாலா.
அள்ளி அள்ளி எடுத்து கோடா கோபாலா, அன்பை அள்ளி அள்ளி எடுத்து கோடா கோபாலா. குறைவதில்லை குறைவதில்லை கோபாலா, காதல் குறைவதில்லை குறைவதில்லை கோபாலா. கோபம் என்ன கோபம் என்ன கோபாலா, என்மேல் கோபம் என்ன கோபம் என்ன கோபாலா. கண்மறைவில் ஒளிந்து கொண்டாய் கோபாலா, ஏன் கண்மறைவில் ஒளிந்து கொண்டாய் கோபாலா. பாலும் உண்டு வெண்ணெய் உண்டு கோபாலா, பானை உடைக்க வேண்டாம் உடைக்க வேண்டாம் கோபாலா. ஓய்வு கொள்ளு ஓய்வு கொள்ளு கோபாலா, மடியில் உறங்கிக் கொள்ளு உறங்கிக் கொள்ளு கோபாலா. ஓய்வு கொள்ளு ஓய்வு கொள்ளு கோபாலா, மடியில் உறங்கிக் கொள்ளு உறங்கிக் கொள்ளு கோபாலா. கோபம் என்ன கோபம் என்ன கோபாலா, என்மேல் கோபம் என்ன கோபம் என்ன கோபாலா. கோபம் என்ன கோபம் என்ன கோபாலா, என்மேல் கோபம் என்ன கோபம் என்ன கோபாலா. கண்மறைவில் ஒளிந்து கொண்டாய் கோபாலா, ஏன் கண்மறைவில் ஒளிந்து கொண்டாய் கோபாலா.